Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் நீ எதையோ இழந்ததை போல் பாரத்தோடு இருக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 1வது வசனத்துல பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் நிக்கதேம். அவர் யூத தலைவர்களுள் ஒருவர். அவர் ஓர் இரவில் இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீ செய்யும் இவ்வரும் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா, யூதர் ஒருவர் நிக்கதேம் என்பவர் ஆண்டவரே, யூதர்களின் தலைவர் சுவாமி. அவனுக்கு பணம் இருந்தது, நகைகள் இருந்தது, அதிகாரம் இருந்தது, வீடுகள் இருந்தது. ஆண்டவரே, அவன் பெரிய நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான் சுவாமி. ஆனால் ஓர் இரவு யாருக்கும் தெரியாமல் அவன் உன்னை சந்திக்க வருகிறான் ஆண்டவரே. பயந்து பயந்து வருகிறான் ஐயா, ஒடுங்கி ஒடுங்கி வருகிறான் ஆண்டவரே. உம்மை தேடி தேடி வந்தான் சுவாமி. எஸ் அப்பா, என் தெய்வமே, வந்த உடனே ஐயா ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்திருக்கிறீர் என்று அவன் உணர்ந்தான் சுவாமி. அவன் புரிந்து கொண்டான் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு உம்மிடம் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சொத்து இருக்குது ஆண்டவரே, வீடு இருக்குது அப்பா, படிப்பு இருக்குது ஆண்டவரே, ஞானம் இருக்கிறது சுவாமி, அப்பா வேலை இருக்கிறது ஆண்டவரே, கை நிறைய சம்பாதிக்கிறார்கள் ஆண்டவரே, அப்பா கை நிறைய தொழில் இருக்குது ஐயா, நல்ல நகைகள் இருக்குது சுவாமி, நல்ல பேர் இருக்கிறது ஆண்டவரே. ஆனால் அந்த யூதரை போல, அந்த நிக்கோதேமை போல உம்மை அறியாதவர்களாக இருக்கிறோமே சுவாமி. அப்பா, நீ கடவுளிடமிருந்து வந்தவர் என்று உணராத பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. அப்பா, நீ தெய்வ திருமகன் என்பதை உணராதவர்கள் ஆண்டவரே இந்த உலகத்தை பிடித்து கொண்டார்கள் ஐயா. அழிந்து போகிற பொன்னையும் வெள்ளையும் பிடித்து கொண்டார்கள் ஆண்டவரே. உம்மை பற்றி கொள்ளல சுவாமி. ஏசப்பா, நீங்க வாங்க ஆண்டவரே, என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகளுக்கு எல்லாம் இருந்தும் கூட நிக்கோதேமை போல ஆண்டவரே சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, குடும்பம் பிளவுபட்டு கிடக்கிறது, அண்ணன் தம்பிகள் அடித்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே, தாய் தந்தையரை மதிப்பது இல்லை ஆண்டவரே, செல்போன் செல்போன் என்று ஓடுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, விளையாட்டு புத்தியோடு வெளியில சென்று வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, தெய்வமே, ராஜாதி ராஜாவே, ஐயோ என் பிள்ளைங்க கஷ்டப்படது கூடாது, ஏன் நான் கஷ்டப்பட்டதை போல என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஓடி ஓடி உழைச்சேன்ப்பா. வீட்டை சம்பாரிச்சேன், நகையை சம்பாரிச்சேன், வேலையை சம்பாரிச்சேன் ஆண்டவரே, அப்பா பணத்தை சம்பாரிச்சேன் ஆண்டவரே. ஆனா அப்பா குடும்பத்தை சம்பாதிக்காம விட்டுட்டேனே ஐயா. ஐயா என் உடல் சுகத்தை சம்பாதிக்காம விட்டுட்டேனே ஐயா, என் மனைவியை சம்பாதிக்காம விட்டுட்டேனே ஐயா, என் பிள்ளைங்களை சம்பாதிக்காம விட்டுட்டேனே ஐயா, என் பிள்ளைங்க வாழ்க்கையை ஆண்டவரே சம்பாதிக்காம விட்டுட்டேனே ஐயா. என் புள்ள ஆண்டவரே இன்னைக்கு அப்பா பரதேசியாக இருக்கிறான் ஐயா, திக்கற்றவனாக இருக்கிறான் ஐயா, பிழைக்க தெரியாதவனாக இருக்கிறான் ஐயா, ஞானம் இல்லாமல் இருக்கிறானே ஐயா, ஏமாந்து ஏமாந்து வரானே ஐயா, திருமணமாகாமல் கிடக்கிறானே ஐயா, குழந்தை இல்லாமல் கிடக்கிறார்களே ஐயா. ஏசப்பா ஒண்ணுமே இல்லையா ஆண்டவரே. ஐயோ நிக்கதேமை போல அப்பா 4 செவுரு தான் இருக்குது ஆண்டவரே. என் வாழ்க்கையில இந்த வீட்டுல சிரித்து வாழ மனிதர்கள் இல்லை சுவாமி. ஏசப்பா நோயினால கிடக்கிறோம் ஆண்டவரே, மன உடைஞ்சு போய் கிடக்கிறோமே ஐயா. ஆண்டவரே நிம்மதி இல்லாமல் கிடக்கிறோமே ஐயா. யாருப்பா எங்களை போஷிப்பது? ஏசப்பா வாழ தெரியாம வாழ்ந்துட்டோமே ஐயா. நீர்தான் ஐயா இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா நிக்கோதேம் உன்னை தேடி ஓடோடி வந்தான் ஐயா, இரவு நேரத்துல ஓடி வந்தான் ஐயா. அதே போல அப்பா இன்னைக்கு ஆண்டவரே நல்ல பணக்கார வாழ்க்கை, ஏசி இருக்குது ஆண்டவரே, ஃபேன் இருக்குது ஆண்டவரே, நல்ல வீடு இருக்குது ஆண்டவரே. ஆனா தூக்கம் வர மாட்டேங்குதப்பா. இங்கிட்டு திரும்பி படுத்தாலும் இங்கிட்டு திரும்பி படுத்தாலும் என் கடன் தான் ஞாபகத்துக்கு வருது சுவாமி. அப்பா என் தோல்விதான் ஞாபகத்துக்கு வருகிறது ஆண்டவரே. ஐயோ என் எதிரிகள் தான் என் ஞாபகத்துக்கு வருகிறார்கள் ஐயா. என் நோய் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது ஆண்டவரே. அப்பா என்னாலும் எனக்கு பயங்களை உருவாக்குகிறது சுவாமி. என்னால வாழ முடியலையே ஆண்டவரே. அப்பா இரவு நேரத்துல என்னால தூங்க முடியல, என்னால சாப்பிட முடியல, என்னால படுக்க முடியல, என்னால வலிய தாங்க முடியல, என்னால என் அவமானத்தை தாங்க முடியல. தெய்வமே என் பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியல ஐயா. ஐயோ என் பெற்றோர்கள் கஷ்டப்படுவதை பார்க்க முடியவில்லையே. ஐயோ என் அண்ணன் தம்பிகள் கஷ்டப்படுவதை பார்க்க முடியவில்லையே. இயேசு ராஜாவே, என் தெய்வ கர்த்தாவே, வாங்கப்பா உன் பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. நிக்கதேமிடம் கூறினீர், மறுபடியும் பிறந்தால் அன்றி எதையும் நீர் அடைய முடியாது என்ற ஆண்டவரே, இந்த பாவ நிலையிலிருந்து இந்த பிள்ளைகள் வெளியாகட்டும் ஆண்டவரே. இவர்கள் ஆண்டவரே சிறு வயதிலிருந்து இந்நாள் வரை ஆண்டவரே, இந்த நிமிடம் வரை ஆண்டவரே, இந்த நொடி வரை ஆண்டவரே, இவர்கள் செய்த எல்லா பாவங்களையும் உம்முடைய கல்வாரி திரு ரத்தமானது கழுவட்டும் ஆண்டவரே. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கழுவட்டும் ஆண்டவரே. மேலும் கீழுமாக, முன்னும் பின்னுமாக, இடது வலதாக ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய பரலோக மழையை ஊற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா வாங்க அப்பா, உன் பிள்ளைகளை அபிஷேகியும் ஆண்டவரே. கட்டுகளை உடையுங்க ஆண்டவரே. செய்வினைகளை அகற்றி போடுங்க ஐயா. பேய்களை ஓட்டுங்க ஆண்டவரே. அப்பா யோபுவுக்கு ஆண்டவரே நீ கிருபை செய்ததை போல இந்த பிள்ளைகளுடைய அவமானங்களுக்கு நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. உடைய நஷ்டத்திற்கு கிருபை செய்யும் ஐயா. இவர்களுடைய பயத்திற்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. இவர்களுடைய ஆண்டவரே முடங்கி போன வாழ்க்கைக்கு, முடிந்து போன வாழ்க்கைக்கு ஆண்டவரே கிருபை செய்யும் ஆண்டவரே. வளர்ச்சியை கொடுங்க, வாழ்வை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, வளர்ச்சியை கொடுங்க, படிப்பறிவை கொடுங்க, இளம் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கொடுங்க, தெய்வ பயத்தை கொடுங்க, தெய்வ பக்தியை கொடுங்க அப்பா. அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிற தன்மைகளை கொடுங்க, திருமண தடைகளை உடையுங்க, குழந்தை பாக்கியத்தை வையுங்க, தொழில் நஷ்டத்தை அகற்றுங்க ஆண்டவரே, வியாபாரத்தை பெருக செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவே, இந்த குடும்பத்திற்கு சமாதானத்தை வைக்கிறோம், சந்தோஷத்தை வைக்கிறோம், உடல் சுகத்தை வைக்கிறோம், தேவ தூதர்களை வைக்கிறோம், ஆவி ஆனவரை வைக்கிறோம், உம் கிருபையை வைக்கிறோம், வல்லமையை வைக்கிறோம், பரிசுத்தத்தை வைக்கிறோம், உம் பிரசன்னத்தை வைக்கிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பா.
பின்னாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே,
உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.